அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்பிஓவில் என்னடா எதுக்கு எடுத்தாலும் நோட்டீஸ் போர்டு அப்டேஷன் அப்டேஷன்றாங்களே, இது உண்மையிலேயே அப்டேட் பண்ணுறாங்களா இல்லை நாட்களை கடத்துறதுக்காக இந்த மாதிரி சும்மா ஒரு கதை சொல்கிறாங்களா? அதாவது நம்ம இப்போ கமெண்ட்ஸ்லேயே வரும் இல்லையா, உருட்டுறாங்களா அப்படின்ட்டு, அதை பற்றி இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து நாங்கள் ஒரு 1.5 வருஷ காலத்துக்கு மேலே எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ணி நிறைய வித்ட்ரா பண்ணியிருக்கோம். ஒரு 3 டைமாக இருந்தால் கூட நிறைய இன்கம் எடுத்திருக்கோம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த ஒரு அமௌண்ட்டையும் தாண்டி பல மடங்கு எடுத்திருக்கோம். அதனால தான் இன்றைக்கி இந்த ஒரு பதிவும் கூட. நோட்டீஸ் போர்டில் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒரு ஆன்லைன் ஜாப்புக்கு உள்ளே வரோம். இந்த ஆன்லைன் ஜாப்பையும் தாண்டி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் நிறைய கம்பெனியில் உள்ளே போயிட்டு அவங்கெல்லாம் வந்து ஒரு நிறைய ஏமாத்துருக்காங்கன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நானுமே அதில் ஒரு ஆள். மற்ற கம்பெனியில் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண வரைக்கும் என்ன போயிட்டுருக்குது, சரியோ தவறோ, என்ன அப்டேட் போயிட்டுருக்குது, இதுக்காகத்தான் இவ்வளோ டிலே ஆகுது, எல்லாமே கரெக்டாக அப்டேட் பண்ணுற ஒரே ஒரு கம்பெனி நம்மளுடைய எஸ்பிஓ மட்டும்தான். ஏன் இதை நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு கவர்மெண்ட் இப்போ நம்ம சைடு வந்து எஸ்பிஓ சைடு ஏதாவது ஒரு சின்ன ஒர்க்கோ இல்லை இதுக்காகத்தான் லீவ் விட்றோம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க சரியான டேட் டைம் சொல்ல முடியும். ஆனால் ஒரு கவர்மெண்ட் சைடு இருந்து ஒரு அப்ரூவல் வரணும் அப்படின்னா அதுக்கு டைம் எவ்வளோ ஆகும்? இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேன் கார்டு, நம்ம ஒரு ஆதார் கார்டு, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ பேன் கார்டு ஆதார் கார்டு லிங்க் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, இந்த முத்துக்குமரன் என்னோடய நேமில் அந்த ஸ்பேஸ் ஒன்று முத்து அந்த கேப்பில் வந்து குமரன் வந்துடுச்சு. பேன் கார்ட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் இது ஒரு மிஸ்மேட்ச். இதை இப்போ கடைசியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒன்றும் இல்லைங்க, இதை வந்து பேன் கார்டில் வந்து கரெக்ஷன் பண்ணுறோம், இல்லை ஆதார் கார்டில் எனிஒன், அதாவது நம்ம பேங்க் பாஸ்புக்கிலேருந்து அந்த ஸ்பேஸ் விடுறது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணுறேன். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணி கிட்டத்தட்ட 45 நாள் டைம் தர்றாங்க. அதாவது நம்ம ஃபார்ம் அவங்ககிட்ட போய் சேர்ந்து அவங்க அதை சரியாக தவறாக எல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது நம்மகிட்ட ரிட்டர்ன் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது. அப்போது அந்த கரெக்ஷன் பண்ணி நம்ம கைக்கு வந்த பின்னாடி பழையபடி நம்ம அந்த பேன் கார்டு ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறோம்.
ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அப்போ எவ்வளோ டைம் ஆகுது நீங்களே பார்த்துட்டீங்க இல்லையா? ஒரு சின்ன கரெக்ஷனுக்கே 45 டேஸ் அப்படின்றப்ப ஒரு கம்பெனி, ஒரு ப்ரைவேட் லிமிடெட் அத்தாரிட்டி வாங்கின கம்பெனி, அதுவும் இப்போ வரைக்கும் இந்த பார்ட் டைம் ஜாப்பில், அதுவும் ஒரு ஆன்லைன் ஜாப்பில் நிறைய ஏமாற்றிட்டு போகிற கம்பெனினால நம்ம கம்பெனியும் அப்படி இருக்குமோன்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எல்லாம் பார்க்க தோணும். அப்படின்றப்ப அதெல்லாம் அவங்களோட உண்மைத்தன்மை, நம்ம எஸ்பிஓட உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காங்க, பர்ஃபெக்டாக எல்லாமே கொடுத்துருக்காங்களா, எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்காங்களா, இல்லை எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்களோட அந்த ஒரு சேலரி போட்ட எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் அப்ரூவல் கொடுப்பாங்க. ஏன்னா லைஃப் டைம் நம்ம எஸ்பிஓ ரன் ஆக போகுது. அதுக்காக மட்டும்தான் இந்த டிலே. அதுவும் நம்ம சைடு கிடையாது, கவர்மெண்ட் சைட்லேருந்து. இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து வர்றது அப்ரூவலுக்காக அப்டேட் இப்போ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? நோட்டீஸ் போர்டில் ஒரு அப்டேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டைமும் வீக்லி ஒரு 1 or 2 days update பண்ணுறாங்க, ரைட். ஆனால் இதெல்லாம் வந்து மற்ற கம்பெனிஸில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மற்ற கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கூட இருக்காதுங்க. வரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு. நம்ம எஸ்பிஓவில் அடிக்கடி வந்து என்ன நடக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பற்றி அப்டேட் பண்ணுறதுனால தான் மக்களுக்கு இந்த ஒரு டவுட்டு. எல்லா மக்களுக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு. நோட்டீஸ் போர்டு வந்து notice board information அப்டேட்காக மட்டுமே, என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்காக மட்டுமே ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருக்காங்க அட்வைஸ். ஓகேங்களா? இன்றைக்கி நான் வந்து இது வரைக்கும் ஒரு ஆடியோ மட்டும் தான் போட்டுருந்தேன். இன்றைக்கி இனிமேல் வந்து வீடியோவும் சேர்த்து போடலாம். ஏன்னா வந்து எதாக இருந்தாலும் ஓப்பனாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான். அதனால் நம்ம எஸ்பிஓவில் உள்ள புதிய நபர்கள், நீ என்னப்பா பணம் வித்ட்ரா பண்ணிட்ட அதனால் நீ பேசுவ அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு 150 நாள் இதுக்கு முன்னாடி விட்ட பிரேக்லையும் கூட அந்த பயம் இல்லாமல் இன்கம் எடுத்திருக்கோம். அடுத்தடுத்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு என்ன ஈஸியோ, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப நாலேஜ்லாம் தேவையில்ல, ஓரளவு இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும். அந்த மாதிரி பர்சன்களும் ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம எஸ்பிஓவில் உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. அப்படின்றப்ப ஒரு சில அப்ரூவலுக்காகத்தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது சீக்கிரமே கிடச்சிரும். புதுசாக வந்தவங்க பயப்படாமல் இருங்க. நம்ம எஸ்பிஓ அதாவது க்ளோஸ் பண்ணிட்டு போகிற கம்பெனியாக இருந்துச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, யாருக்குமே சம்பளம் போட்டிருக்க மாட்டாங்க, அப்டேட் கொடுக்க மாட்டாங்க.
அவ்வளோதான் அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தேதி வரைக்கும் அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு அப்ரூவல் வந்த பின்னாடி நம்ம எஸ்பிஓட ரீஓப்பன் லான்ச்சிங் வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய, ரொம்ப ஈஸியான, அதுவும் ஸ்டாண்டர்டாக ஒரு மந்த்லி இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குன்றது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். மிக்க நன்றி.